புது வருட வாழ்த்துக்கள், புது வருட வாழ்த்துக்கள். அரே இது பிள்ளையான வேலை இல்லை, எப்படி வேலை? என்ன மாப்பிள்ளை லீவா? ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு. ஓமா என்ன சார் டக்குன்னு வாடா. எங்க பாலம் யாரும் கட்டுன நினைக்கல.
சரியா தெரியல.
என்ன நம்மளோட கொம்பனியால கட்டுனதுதான் அது, சீரடியால தான் கட்டு.
நம்ம சீரடியாலையா?
இது என்னடா டைட்டானிக் போஸ்?
ஓ யா யா ஓ திரும்ப வைக்காம நல்ல கரைக்குளமா வைடாப்பா ரெண்டு சொன்ன மாதிரி வடிவ.
ம் அப்படி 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 அப்படி. சாமியே சைக்கிள்ல போகுதா, பூசாரிக்கு புல்லட் கேக்குதா.
போதும். இன்னைக்கு ஜூட்
தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் புது வருட நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு புது வருஷம் புது இடத்துலேருந்து காணொலி என்று போட்டு கொண்டிருக்கேன். இதான் வந்து நான் தங்கி நிற்கிற இடம். அந்த இடத்துல இருந்து தான் காய்ச்சி கொண்டிருக்கேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி நான் வந்து புது வருஷத்துக்காக யாழ்ப்பாணம் போகிற பிளான் ஒன்று இருக்குது. Kilinochchi யிலேருந்து நானும் என்னோட சே வேலை செய்கிற ஆட்களும் சேர்ந்து ஒரு யாழ்ப்பாணத்துக்கு ஒரு சின்ன பயணம் உண்டு, பிரயாணம் உண்டு. அது ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு வந்து வருஷம் பண்ணுறதால வந்து ஹாஃப் டேயோட வந்து எல்லோரும் ஆஃப். அப்போ அவங்களுக்குரிய சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்டுகள் அது இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு எனக்கு அதுக்கப்புறம் ஃப்ரீன்றதால வந்து நான் வந்து யாழ்ப்பாணம் போக போகிறேன். யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆளை மீட் பண்ணிவிட்டு lunch ஐ வந்து அங்கவே வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே சின்ன ஷாப்பிங்கள் பண்ண இருக்குது jaffna வில். அதுகளையும் முடிச்சு கொண்டு திருப்பி வரலாம்னு சொல்லி ஒரு பிளான் உண்டு. அந்த வீடியோ தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு யாராச்சும் வந்து புதுசாக வந்தீங்கன்னு சொல்லி நான் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு. හැමෝටම ආදරෙන් පිළිගන්නවා. සුබ අලුත් අවුරුද්දක්. මගේ වීඩියෝ එක සිංහල සහෝදරයෙක් කවුරු හරි බලනවා නම් මගේ YouTube channel එකට subscribe කරලා බලන්න. வெளி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பெரும்பாலும் வருஷம் பொங்கல் அதெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுறது குறைவாக தான் இருக்கும். அதே போல் எனக்கும் இந்த வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ணுற ஐடியா வந்து இல்லை. இருந்தாலும் அம்மா நைட் கால் பண்ணி புது ட்ரெஸ் எடுக்க சொல்லி சொல்லி சொன்ன ஒரு கட்டாயத்தினால வந்து இரவு ஒரு பத்து மணியை போல் கடைக்கு போய் ஒரு ட்ரெஸ்ஸும் வந்து எடுத்துட்டு வந்தாச்சு. காலையில் எழும்பி புது ட்ரெஸ் போட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு மற்ற மற்ற வேலைகள் எல்லாம் வந்து முடிச்சிட்டு இப்போ யாழ்ப்பாணம் போகிறதுக்குரிய பிளானில் வந்து இருக்கோம் நம்ம. இங்கே வா, ஓடியா, இங்கே வா. என்ன என்ன ம் என்ன ஆ டேய் ஜோடி ஜோடி. அவர் எங்கேயும் போகிற மாப்பிள்ளை மாதிரி கொடுத்தது. சரி போஸ் கொடு. என்னடா சிரியன்னு சொன்னா கத்துற.
ஒண்ணு சிரிக்க வேணாம்டா அப்பா வா.
இது அப்படியே தள்ளி போங்கடா.
டேய் இடிக்கிறேன்டா ஓட்டா கிட்டலாம் கலண்டு போயிடும்.
போகிறாங்க.
இப்போ புது வருஷத்துக்கு இப்போ எங்கே போகிறோம்? யாழ்ப்பாணம் போகிறோம். வேணா யாழ்ப்பாணத்துக்கு எங்கே போகிறோம்?
யாழ்ப்பாணம் nallur போகிறோம்.
நல்லூருக்கு போயிட்டு
nallur போயிட்டு அப்படியே ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று குடிக்கிறோம்.
இவர் இப்போ எங்கேயும் போவோம் பாடான்னு சொல்லி கூப்பிட்டா ஆள் வந்து டிப்டோ அப்போ வழிக்கூட்டு வந்துடுவார் மாப்பிள்ளை மாதிரி. எவ்வளோ செலவு நேற்று?
நேற்று ஒரு பதினாயிரத்துக்கிட்ட முடிஞ்சுடாப்பா.
பதினாயிரம் போயிட்டுனா ஒரு கிலோ விளைஞ்ச காசு ரகதை முடிஞ்சு.
போண்டாப்பா. ஒரு கிழமை இல்லைடாப்பா, மூணு நாலு நாள் வேலை ஆகுறாப்பா. கரைஞ்சுடாப்பா ஒரு பத்து நிமிஷத்துல.
இப்போ நம்ம இப்போ இங்கே ஒரு மூணு பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும் வேணா, ரெண்டு பேருக்கு.
ஓ ஓ ஓ கொடுத்துட்டு
அந்த ரெண்டையும் கொடுத்துட்டு துருவா போயிட்டு போகிற வழியில் எங்கண்டாலும் ஒரு வயல் பக்கம் இல்லாட்டி மர பக்கத்தில் இருந்து சாப்பிடுவோம். சாப்பாடு தானே சாப்பிடுத்து யாழ்ப்பாணத்தை துருவா போவோம்.
ஓ
வேறு கலரும் இல்லைன்னு அந்த சைஸுக்கு
ஆ அதான் டிஷர்ட் படி. ஓகே, டிஷர்ட் சட்டை படி இதில் போட விடா.
நல்லா இருக்கிற டீஷர்ட் கலர்.
அந்த மாதிரி
இப்போம்மா பா ஒரு இடத்த பார்த்து நிப்பாட்டான் பானத்தை இங்கே சைட்டில் அடிக்க.
ஓ அதான் இது ரிவர்ஸ் அடிப்போம்.
இப்போ பசி வந்து தானே, அதில் வந்து படையில் விழுந்து நம்ம இறங்கி இதில் சாப்பிட போகிறோம்.
ஓ ஒரு பிரேக் ஒன்று எடுக்க போகிறோம்.
பிரேக் உண்டு
சட்டப்படி நல்ல பெரிய ஒரு மரம் ஒன்று இருக்குது. இந்த மரத்தின் நல்ல அழகான ஒரு நிழல் ஒன்று இருக்குது. அந்த நிழல்களை இருந்து சாப்பிட்றதே அது ஒரு
சாப்பிட பக்கத்தில் ஒரு போத்தல் ஒன்று தானே லாய்க்கும்ண்ணே, தண்ணி போத்தல சொன்னா தண்ணி போத்தல் அடைச்சாலும் ஓ கிடைக்கலண்ணா.
தண்ணி போத்துறது. ஏன்டா அடைச்சாலும் நமக்கு. எஸ்
ஓ அதெல்லாம் இன்னைக்கு உங்களை nallur கரைக்கூடணுன்றதெல்லாம் அந்த சாமியை பிடிச்சிட்டு வந்தேன். எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு எங்கட சமையல்காரர் தந்திருக்கார். ஆனால் இதான் அதான்ட்டு தெரியல, மாறி எடுத்தாங்க. என்ன மனுஷன் நானே, என்ன மனுஷன் நானே. இவன் பார்த்த வேலையை ஒன்று பார்த்தீங்களா? பாஸ்கி எனக்கு ஸ்பெஷலாக ஒரு சாப்பாடு கட்டி தந்தவன். இந்தாங்க உங்களுக்கு தனியாக கட்டி தந்தவன். அப்போ நான் எடுத்து வைக்க நைஸாக தூக்கி என்கிட்ட பார்சல் தூக்கி அவன்கிட்ட எடுத்து வச்சு போட்டு அவன்கிட்ட தூக்கி எனக்கு வச்சு விட்டானே.
ஒரு மாசத்துக்கு அடிப்போம்.
என்ன மனுஷனா நீ. அவங்க தனியாக விடு, அவங்க ஒரு பக்கத்தில் வைக்க, நம்ம இங்கே வைப்போம். ஓ சப்பா நாங்கள் வந்து முதல் சரி இதே தான் இப்படி தான் வருஷத்துல அன்றைக்கு இப்படி தான் சாப்பிட்றோம் ஏரியா. பொடியலோட போகிறோம் நாங்கள். பொடியலோட போயிட்டு இது இப்போ அவனை பார்த்தாங்கடா தெரியும்.
அவன் நாலு எலும்பு தாண்டா போட்டுருக்கான் எங்களுக்கு.
இப்போ இதை பார்த்தாங்கடா
ஒரு வாரம் டைம் எடுக்கு.
உனக்கு கடையில் சாப்பாடு கட்டி தந்தாலும் ஏதாவது சொல்கிறா. பார்த்தியா பிரியாணி தான், பிரியாணி கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு இனி கோழி குழம்புடா.
ஷா அம்மாக்கு புரிய இங்கே பாடுறாப்பா. ஆளு இந்தியாவில் ஒரு ரோல் வச்சா சும்மா எப்படி இருக்குன்னு சொல்லுவான் அப்பா.
சரி என்ன பாமா கடக்காண்ட கறியில் கொஞ்சம் தாரம் உனக்கு.
ஓ எலும்பா வைக்காம நல்ல கரைக்குழம்பா வைடாப்பா.
ம்
என்ன சொன்ன மாதிரி வடிவல் சரி சூப்பராக படியாக வச்சு அமைஞ்சிருக்காங்கப்பா. நண்பனுக்கு இப்போ கோல் நடிக்கும்.
அந்த ஒரு வேற ஒரு இடத்துல வந்து சாப்பிட்றீங்க, நடு ரோட்டில் வச்சு சாப்பிட்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். சமையல்காரர்களுக்கு வந்து சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி கொண்டு டிரைவர் வீடியோ வீடியோ கால்னா உடனே சமையல்காரர் சுட சுட
உங்கள் பணி சிறக்க என்னோட நல்வாழ்த்துக்கள்.
எவ்வளோ வந்து நம்ம பஜாஸ்
இப்ப நம்ம தங்கமுடி கிட்ட மட்டும் வந்துட்டாங்க.
இப்போ சங்கப்படி படம் யாரும் கட்டுன நினைக்கல.
எனக்கு சரியா தெரியல.
என்ன நம்மளோட கொம்பனியால கட்டுனதுதான் அது, சீரடியால தான் கட்டுனது.
நம்ம சீரடியாவையா? ஆமாட்டா.
ஆட நீங்க என்ன ஐயா அவ்வளோ நாளைக்கு தெரியாது உனக்கு?
நான் கட்டினேன் கட்டினேன்னு சொல்லி சொன்னதான் எந்த பாலத்தை கட்டினேன் என்ன? ஆமா.
இதைத்தாண்டா நான் சொன்ன, நீ அண்டைக்கு கோல் எடுக்கக்குள்ள டேய் இங்க பால வேலையா நிக்கணும்னு சொல்லி, இதுதான்டா அது.
ஆ பாலம். ஓ, இதுதான் அந்த பாலமா? Right right right. எவ்வளோ அழகா, நல்ல அழகா செய்திருக்கீங்க.
எத்தனை பேர் நினைக்கா நீ?
என்ன
அடே நூத்தி இருபது பேர் ஆக்கள் மச்சான் batticaloa ப்புல இருந்து இறக்கணும் நான் புல்லா.
சரி, பதினஞ்சு வேலை நல்ல.
ஓ தண்ணிக்குள்ளே இல்லை கொட்டியில் அடிச்சு நாங்க தண்ணிக்குள்ள அடிச்சோம் கொட்டியில் உண்டு, சும்மா கொட்டியில் இல்லை.
ஆ ஆ
ஆக்களுக்கெல்லாம் நல்ல காத்தோட்டம். கொஞ்சம் நுழம்பு தொல்லையா இருந்தாரா அதை இப்போ நுழம்பு திரி வாங்கி கொடுக்குறோம் இரவையில.
காத்தோட்டம் நல்ல.
ஓ டேய் இந்த தண்ணியிலே அள்ளி தானே சேத்தண்ணி வச்சு குடிக்கிறோம் நாங்க.
ஓ சரி, அப்ப உங்களுக்கு உப்பு கேட்கிறீ இல்லையா?
அடே சீரியஸ்.
அப்ப
அடே அதுக்கு தானே சுட வச்ச உப்பெல்லாம் மறந்து போயிரும் தெரியா உனக்கு?
அப்படியா?
அடே உப்பு தண்ணியில வச்சு டீ குடிச்சு பாரு நல்லா இருக்கும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து.
நான் எனக்கு தெரிஞ்ச தமிழ் அவர்.
அவர்கிட்ட டேய் அவர்கிட்ட கொஞ்சம் சாமான்கள் இல்லைன்னு சொல்லி போட்டு அவர் என்ன என்னன்னா, தம்பி நீங்க பாலத்தை மட்டும் நீங்க செஞ்சுதாங்கன்னு சொல்லி கேட்டாரு.
ஆ ரைட் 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 ரைட்.
அப்ப சரியில்லைன்னு சொல்லி போட்டு நம்ம எத்தனை பாலம் போட்டிருப்போம், இது என்ன ஒரு பெரிய பாலம்
ஆ அதுதான் batticaloa ப்புல இருந்து இங்க எவ்வளோ kilinochi க்கு எவ்வளோ பாலத்தை போட்டு வந்து.
சும்மா. அடே இந்த இந்த பாலத்தை பார்த்து போட்டு இப்ப இந்தியாவுக்கு ஸ்ரீலங்காவுக்கும் போடுற பாலத்தை கேட்டிருக்காங்க இப்ப எங்கிட்ட.
ஆ ரைட் ரைட் ரைட். அப்போ அதுல அப்போ அதோட நம்ம லைஃப்ல செட்டில் ஆகுங்களா?
அப்படியே ஓ அதோட சரிடா, நம்ம மட்டும் இல்லை எல்லாரையும் செட்டில் ஆகி கொடுத்துடலாம்டா.
ரைட் ரைட் ரைட். நம்ம வேலாடுற கொஞ்சம் செட்டில் ஆக்கி விடுவோம்.
ஓ என்ன கொஞ்சம் ஆட்கள் தேவைப்படுது. இந்த வீடியோ பார்க்குற ஆக்களா இருந்தாலும் வேலைக்கு வேணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா வந்தீங்கன்னா இந்தியாவுக்கும் இதுக்குள்ளால பாலத்தை போடலாம்.
ஆ
அங்கே நர் ரோட்ல ஒருத்தன் இங்கே வேறு போஸ்ட் கொடுக்குறது கப்புள் சாடா அது.
ஆ என்ன?
டேய் இது என்னடா டைட்டானிக் போஸ்
ஓ யா யா யா. ஓ
ஏத்து விட்டான்டா காரில். நான் இதுகளெல்லாம் நான் வழியில் ரோடுவோம் போறல. கப்புள்ஸ் இல்லடா அது, வானவில்ரா,
ஆமிக்கார். அப்ப என்ன?
வானவில் வட்டமாகுதே. அவங்க ரெண்டு போச பாத்தியா புள்ளாது கொஞ்சம்.
ஐயோ ஐயோ. ஓ பார்த்தேன் உண்மையிலேயே.
கோயினாட்டன்
ஆ கோவி நம்மகிட்ட கேட்டா அப்போ நேற்று நெருப்பா நின்று எல்லாம் எவ்வளோ சம்பளம் தந்தாங்க?
ம் ஆ
நான் சொன்னேன் எனக்கு ஒரு சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட தந்தாங்க.
ஆ ஆ
ஆமாம் பார்த்தீங்களா ஐயா, இதான் நீங்கள் இந்த லீவை போட்டு நான் சாயங்காலம் மாட்டீங்க என்ன ரெண்டாங்க. நான் சொன்னேன் என்ன சோடா குடும்பி சும்மாடா, தெரியும் தானடா உனக்கு ஏன்டா
சரி கொம்பனியில் எப்படி சம்பளம் ஓகே தானே நம்ம கொடுக்குறது?
சரி வேறு லெவல் வேறு லெவலில்.
அப்படி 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 சாமியே சைக்கிளில் போகுதா, பூசாரிக்கு புல்லட் கேட்குதா?
ஐயோ சைக்கிள் போதும். இன்னைக்கு டியூட்டி போறதுக்கு ஜோகால வந்து ஜோகால போய் கொண்டிருக்கிறேன்.
இன்னொரு விஷயம் சொல்லணும் ஜாஸ், என்னன்னா இப்போ நம்மளோட சேனல்ல வந்து பார்க்குறாங்க எல்லாரும் வந்து என்ன செய்றாங்க, வீடியோ பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கல்ல.
ஆ
அப்போ நீங்கள் ஒருக்க சொல்லுங்க,
கட்டாயம் நீங்கள் என்னடா நண்பர்களே,
அங்கே முன்னுக்கும் பார்க்கணும்.
எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது கொஞ்சம் குறைவாக இருக்குது. நாங்கள் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம் தானே. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா R four vlog என்ற யூடியூப் சேனலை நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி தாங்க.
ஆ ஓ எஸ்,
நாங்கள் உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை கட்டாயம் உங்களுக்கு நாங்கள் தருவோம்.
நம்ம ஒரு பத்தாம் தேதி நம்ம இதுக்கும் போகிறதுக்கு இருக்கோம் batticaloa க்கு.
batticaloa போகிறதுக்காக ரெடி ஆகி கொண்டிருக்கோம்.
அப்போ அவங்களுக்கு ரெண்டு மூணு வீடியோ கொடுக்கலாம் ஒவ்வொரு நாளும்.
ஓ கட்டாயம் ரெண்டு மூணு இல்லை நிறைய எங்களால் எவ்வளோ வீடியோ தரக்கூடிய மாதிரி இருக்குமோ அவ்வளோ கட்டாயம் அவ்வளோ சிரிக்க வைப்போம்.
எவ்வளோத்துக்கு சிரிக்க வைக்கலாமோ அவ்வளோத்துக்கு சிரிக்க வைப்போம். மல்லி கொய்தின்னு நாங்களும் nallur அடிக்கிட்ட தானே நிற்கும் தம்பி. நீங்கள் எவிடத்து நிற்கீங்க?
நாங்கள் கோயில் முகத்துவாரத்தை பார்க்கணும்.
சங்கிலியன் சிலைக்கு தாண்டி இந்த சரியா nallur மோப்பிரிக்கு தானே என்ட்ரன்ஸ், அதுக்கிட்ட வா, அந்த மோப்பு கிட்ட நிற்க
எங்களெல்லாம் ஃபுல்லாக கவர் அடிக்குமா?
அடிக்க.
அடிக்குமா? அடிக்கும்.
சார் எங்க எங்கே ஓப்புறீங்க சார்? எங்கே ஓப்புறீங்க? கலக்கல தான் வருவீல்ல. ஷூ ஷூ shoe
Happy New Year குட்டி.
ஷூ மாலும் புது கண்ணாடி சார்.
என்ன கண்ணாடி யூஸ், கண்ணாடி வளசு, இந்த புது கண்ணாடி இல்லை, அந்த கள்ள வினோஜ் எடுத்து வச்சுக்கிறான்.
உண்ட கண்ணாடி என்ற தொப்பி.
ஓ இந்த தொப்பி
இந்த இதை வாங்கிட்டு போகிறதுக்கு தான் வால்ட்டை காட்டி கேட்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டாம் மாதம் மட்டும் இருக்கேன்.
இப்போ எங்கே போகிறாய்?
எங்கே போகிறோம்? popayees. என்ன சாமான் வாங்க வந்தோம் நம்ம மெயினாக ஒரு சாமான் வாங்கிடுங்க.
அது நீங்கள் வந்து வேண்டிக்கிறது வந்து ஒரு அரிசி தான். இது ஒரு கருப்பு கருப்பு கவுனி அரிசி.
என்ன பாசி சொல்லுங்க. ஓ ஏன்னு சொல்லுங்க ஆமாம் சாமி மாதிரிலாம்.
யாருங்க கருப்பு கவுனி அரிசி?
சரியா? கருப்பு கவனி அரிசி என்னத்துக்கு பாவிக்கிறது?
கருப்பு கவுனி அரிசி வந்து இப்போ நீங்கள் உங்களோட நாங்கள் கதைச்சோம்னு சொன்னால் உங்களுக்கு கட்டாயம் அது தேவை.
ஓ
என்னடா நீங்கள் என்ன ஸ்ட்ரெஸ் ஆக்கிட்டு போயிடுவீங்க உங்களோட கதைச்சா.
ஆ ஆ
அப்போ இந்த அரிசியில் வந்து நாங்கள் என்ன சொன்னால் கஞ்சி காய்ச்சி குடிச்சோம்டா ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைஞ்சிடும்.
குறைஞ்சது வேணாம்.
அப்போ உங்களோட கதைக்கு முதல்ல நான் இந்த கஞ்சியை குடிச்சேனேடா ஏன்னா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஆயிப்பேன்.
அப்போ அதில் பாதியை கொஞ்சம் கொட்டி தரேன், நீங்கள் கொண்டு போங்க.
தயவு செய்தாங்க, நான் எனக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸுக்கு இது கஞ்சி காய்ச்ச முதலே சாப்பிட்ருவேன் நான்.
இதே மாதிரி அரை கிலோ வேணாம் உங்களுக்கு, பத்து கிலோ வாங்கி போடணும் போல இருக்கு.
எனக்கு அரை கிலோ வேணாம், அது ஒரு வானை பத்து கிலோ பெரிய வானைக்கா போட்டால் தான் சரி எங்களுக்கு.
கவுனி அரிசி அரை கிலோ எவ்வளோத்துக்கு வாங்கணும் மறக்கணும்?
நாங்கள் அரை கிலோ ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து வேண்டிட்டு வாரோம்.
ஆ அரை கிலோ ரெண்டாயிரம், கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அதான் கொஞ்சம்.
அதில் ஒரு கடை ஒன்று இருக்குல்ல இங்கே, அங்கே அந்த பொம்மை ஒன்று ஆடும், அந்த கள்ளி கள்ளி பொம்மையில் ஆட அதை வாங்கி தரட்டான்.
ஓ இருக்கு இருக்கு கள்ளி மேலோ.
ரெண்டு பொம்மை ஓடுற இப்போ வரக்குள்ள.
ஐயோ நீங்கள் திருப்பி போக போகலாம்.
இது வந்து தவாட்பட்டி சந்தி.
இதுதான் தவால் படிச்சாந்தி தான் நாங்கள் இருக்கிறோம்.
எப்படி கண்டுபிடிச்ச மாதிரி இதெல்லாம் நம்ம சுற்றி இதெல்லாம் நம்ம சுற்றி தெரிஞ்ச இடங்கள் என்ன.
கெட்டிக்காரன் நீங்கள்.
இன்றைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறது எங்கே வந்திருக்கேன்? popayees ஃபேமஸ் லூசினா சாசி சும்மா சிக்கன்.
டக்குன்னு வாடா.
இப்போ எங்களுக்கான ரீட் ஒன்று, Newyear ரீட் ஒன்று வந்து வந்திருக்கு.
போன வந்து மக்கிய மாதிரி பிடிச்சிடறா. சரி
ஓகே ஓகே ஓகே. ஆ இல்லை ஆக்கலாம். ஓ
சார்ஜ் வந்து என்ன, Newyear நீங்கள் ரெண்டு பேரும் கிறிஸ்டியன் இல்லை, நீங்கள் தான் எங்களை பாட்டி தரணும்.
ஓ அதான் உங்களுக்கு வச்சிருக்கு. நாங்கள் வேண்டி இருக்கோம், நீங்கள் பில்லை கொடுத்துருக்கீங்க. வேண்டி தந்து கொண்டு இருக்கிறோம் உங்களுக்கு வேண்டி. ஸோ என்ன சொன்னாங்க? ஸோ
நான் சோடா வேணாண்டா.
நீங்கள் கொஞ்சம் முன்னுக்கு இருக்கோம், இல்லாட்டி நாங்கள் கொஞ்சம் முன்னுக்கு இருக்கோம். ஆ ஓகே,
முதல்ல இதை இதை எப்படி எடுக்கணும் என்ன இல்லையா?
அப்போ நான் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருவோம் இந்த விஷயத்தை.
ஓ எப்படியா சாப்பிட எல்லாத்தையும் அரவசர சாப்பிட்டு கொடுத்தாங்க இங்கே. ம் இனிப்பு காணாது, இனிப்பு காணாது.
ஆ ம்
அதான் பார்க்கணும். இது கொஞ்சம் நல்லா இருக்கும் போல இருக்கு. ம் இது ஓகே.
அருமை அருமை, அற்புதம்.
இது சூப்பராக இருக்கிறான்.
இன்பமா இருக்குது ஐயா.
ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். சொல்லு அப்படி சொல்லு. யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும், இன்பமாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்க, இன்பமா இருக்கும்.
எனக்கு தான் பிடிச்சிருக்கு.
யாழ் யாழ்ப்பாணம் வாங்க, பனானா ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப அருமை.
யாழ்ப்பாணம் வாங்க, பனானாவோட போங்க.
அதெல்லாம் பிடிச்சிருக்கு.
சார்ல்ஸ் ஆனால் இன்னொரு கதைக்கு யோசிச்சு பாரு, kilinochi யில் எப்படி இடங்கள் இருக்கும்னா வேறு வேறு கதை.
ம்
அது அதில் மட்டும் இல்லை, சாமியை கூட்டி கூட்டி கொண்டு வந்து அடிக்கடி போகல,
ஆ அடிக்கடி போகிறோம் சாமியை சரி
சாமியில் கதை முடிஞ்சு.
வாகனம் காட்டியிருக்காங்க இந்த வீடியோ சொல்லி
ஓ ஆனால் இது வந்து கடும் ஃபேமஸான பிராண்ட் இருக்குது இந்த ஐஸ்கிரீம் ப்ரோவின்ஸ் ஐஸ்கிரீம் இதில்.
பனானா ஃபினிஷ் ரெடி.
இது என்ன வித்தியாசம் இல்லாமல் நார்மலாக வந்து நம்மளோட உள்நாட்டு சாக்லேட் வெளிநாட்டு சாக்லேட் சாப்பிட்றது வித்தியாசம் இருக்குது என்ன அந்த இதுதான் இருக்குது. இந்த சாக்லேட் வந்து வெளிநாட்டு சாக்லேட் ஒன்று இருக்குது. சொன்னான் பஸ்ஸாக சொன்னான் எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கல சரி வராதுன்னா. சரி பார்த்தா இங்கே அரவாசி ஐஸ்கிரீம் குடிச்சாவும் தான்.
நான் ஐஸ்கிரீம் குடிக்கலான்னு தான் சொன்னாங்க, சாப்பிடலாம்.
இதில் படிக்கும்போது ப்ரோ கஃபேக்கு போகிறது முன்னுக்கு.
ப்ரோ கேஃபே உண்மையிலே மறக்கல, அதெல்லாம் உண்மையிலே வேறு லெவல்.
ஆ அந்த கஃபேக்கு போனால் எல்லாரும் லெமன் ஜூஸ் எல்லாம் அடிப்பான்.
அது அதான் டேய்
இவன் மணி மனமன் வந்து பனானா ஜூஸ்.
பனானா அது தெரியும். நான் போனாலே கொஞ்ச நாள் போக அவருக்கு பழகிட்டு தம்பி வந்து நல்லா பனானா ஜூஸ் தான் குடிப்பாரு தெரியும்.
அந்த பனானா எல்லாத்தையும் எடுத்து வச்சிருப்பாரு பனானா அவருக்காக.
ஓ இல்லை சீரியஸா சொல்லுவீங்க தம்பி உங்களை கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். நல்ல உண்மை நல்ல மனுஷன் அவன்.
தம்பி வாரானு
மெயின் நாங்கள் குடிக்கிறது banana juice, lemon juice. Lemon juice விலை குறைவு நாற்பது ரூபா.
ம்
லெமன் ஜூஸ் நாற்பது, பனானா வந்து அறுபது எண்பது.
ஆறு
இப்போ குடிக்கணுமே நாற்பது சரி வாங்க.
அண்ணாக்கு பிறகுதான் தெரிஞ்சது அவன்.
ஓகே ரெக்னோ நடந்த சார்ல்ஸ்
பிரேக்கு ஒயில் இல்லைடாப்பா, கொஞ்சம் கூடிய மாதிரி இல்லை. பகல் வந்தால் தான்
இனி அதான வீடியோ முடிப்போம். வேணா என்னம்மா இந்த அனுபவம் என்ன சொல்லுது, உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்க.
ஆ வீடியோவா என்னண்டா வேறு லெவலில் இருந்தது இந்த வீடியோஸ்கள். நாங்கள் இன்றைக்கு jaffna போன அனுபவம் வந்து வேறு லெவலில் இருந்தது.
அப்ப அந்த பாஸ்கின் ரோபின்ஸ்ல ஐஸ்கிரீம் மூணு ஃப்ளேவர் ட்ரை பண்ணோம்,
ஓ ஆ அது மூன்று மூணு விதம்.
நல்லா இருக்கும்.
ஆ ஓ நல்ல வேற லெவலில் எடுத்தோம்.
வேணா
ஓ மூண்டை மாறி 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 எடுத்தோம். சும்மா யாழ்ப்பாணம் போனா அந்த பனானா ஐஸ்கிரீம் இருக்குல்ல, ஓ அதுல டேஸ்ட் இருக்குல்ல, அதை கொஞ்சம் ட்ரை, ஓ அதை கொஞ்சம் வேகமா ட்ரை பண்ணுங்க.
பனானா ஐஸ்கிரீம் பாருங்கண்ணா. குறுக்க இந்த கௌசிக் வந்தா
ஸோ ஓ
ஓகே ஓகே. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பார்த்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா வந்து கட்டாயம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.